பிரதமர் மோடி இருபத்தி ஐந்தாம் தேதி பிரிட்டன் பயணம். இறக்குமதி வரி குறைப்பு தொடர்பான வணிக ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்பு. இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதாக டிரம்ப் கூறி வருவதற்கு நாடாளுமன்றத்தில் பிரதமர் பதிலளிக்க வேண்டுமென காங்கிரஸ் திட்டவட்டம். பகுதி நேர ஆசிரியர்கள் கோரிக்கை தொடர்பாக விரைவில் நல்ல செய்தி வரும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் உறுதி. சென்னை அசோக் நகர் பெருநகர தொடர்வண்டி நிலையத்தில் இந்திக்கு வால் பிடிப்பதுதான் திராவிட மாடல் அரசின் கொள்கையா என அன்புமணி கேள்வி. சென்னை கோபாலபுரம் இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள மு க முத்து உடலுக்கு அரசியல் கட்சியினர், திரையுலகினர் அஞ்சலி. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு ஐயாரப்பர் கோவில் ஆடிப்பூர பெருவிழா பக்தர்கள் புடைசூழ கொடியேற்றத்துடன் தொடக்கம். ஈரோட்டில் வீட்டின் குளிர்சாதன பெட்டியில் பதுங்கியிருந்த ஏழு அடி நீள சாரை பாம்பு பத்திரமாக பிடித்து வனத்துறையிடம் ஒப்படைத்த பாம்பு பிடி வீரர். ஊதிய உயர்வு கோரி விருத்தாசலத்திலிருந்து மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுநர்கள் முதலமைச்சருக்கு கடிதம். திண்டுக்கல் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக நடைபெறும் சேவல் சண்டையை காவல்துறை கண்டுகொள்ளவில்லை என பொதுமக்கள் புகார். உக்ரைனின் சுமி மாகாணம் மீது முப்பது ஏவுகணைகள் மற்றும் முன்னூறு ட்ரோன்களை ஏவி ரஷ்யா தாக்குதல் நடத்தியதால் பரபரப்பு.